ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கட்டு சோறு. கட்டு சோறு சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா நிறைய நாள் செஞ்சு தந்திருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு முட்டை துவையல் இருந்தால் போதும். நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு இலை சாப்பாடு கூட சாப்பிட்லாம். வாழை இலையில தான் கட்டணும். நான் ரெண்டு வாழை எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் தான் கட்டு சோறு கட்ட போகிறோம். இந்த ஒரு பக்கம் சோறு வந்துட்டுருக்கு, முட்டை வேகுது. இனி துவையலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் நாலு துண்டு தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இனி இது ஒரு அஞ்சு வத்தல், அப்புறம் நாலஞ்சு பல் பூண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் ஏற்கனவே நான் ஒரு துண்டு புளி ஊற வச்சுருந்தேன். அந்த ஒரு துண்டு புளியை உள்ளதுக்கு போட்டுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மணத்துக்காக கொஞ்சம் கறிவேப்பிலை. இன்னும் இதில் கொஞ்சம் கல் உப்பும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். துவையல் ரெடி ஆயிரும். இப்போ தொ சாப்பாடு வேக முன்னாடி இனி அந்த வாழை இலை, ரெண்டு வாழை இலை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து லேசாக சூடுபடுத்திக்கிறேன். வாழை இலை லேசாக கழுவிட்டு சூடுபடுத்தணும். இது எதுக்குன்னா வந்து நம்ம சாப்பாடு சூடாச்சு கட்டும்போது இலை கிளியாமல் இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான் இலையை சூடாக்கிக்கிறேன். ரெண்டு இலை தான், ரெண்டு இலையும் சூடாக்கியாச்சு. நான் முட்டை ரெடி ஆகிருக்கு, துவையல் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் வடிச்சாச்சு. இனி வந்து இதை நம்ம இலையில உள்ள வச்சு கட்ட வேண்டியதான். ஒரு பேப்பர் போட்டிருக்கேன், அதுக்கு மேலே வாழை இலையை விரிச்சாச்சு. வாழை இலையில நல்லா இப்போ தான் வடித்த சூடாக சோறு, அது ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட இந்த கட்டு சோறில் கூடவே நிறைய சாப்பிட்லாம். அதில் ஒரு கொஞ்சம் துவையல், அப்புறம் ஒரு முட்டை, அப்புறம் கூட கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். கூட கொஞ்சம் சோறு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இது நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா தான் சாப்பிட தோணும். இலை மணத்துக்கு சூப்பராக இருக்கும். இனி மடக்கிட வேண்டியதான். இலையை ஃபஸ்ட்டு மடக்கணும். அதை ஒரு பார்சல் மாதிரி நாலு ம நாலாக மடி மடக்கிட்டு இனி பேப்பரோட ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அப்படியே பேப்பரும் இலையும் சேர்த்து அப்படியே சுருட்டிட வேண்டியதுதான். கெட்டு சோறு ரெடி ஆயிரும். பாருங்க, ரெண்டெண்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி இதை நாங்கள் இப்போ சாப்பிட மாட்டோம், இனி மதியம் தான் சாப்பிடணும். மதியம் சாப்பிடும்போது பாருங்கள் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பேப்பர் பிரிக்கிறோம். இலையை பிரிக்கும் போதே சூப்பராக இருக்கும் மணம். வேறு நமக்கு கூட்டு குழம்பு பொரியல் தேவையே இல்லை. இந்த துவையலும் அந்த இலையில இந்த சூடான சாப்பாடும் முட்டையை வச்சு சாப்பிட செமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது இனி அவியல் பொரிச்ச மீனெல்லாம் வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, அந்த இது வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும்.